வணக்கம் நண்பர்களே, உங்கள் விநாயகா இரத்த பரிசோதனை நிலையம், சேலம் சீலநாயக்கன்பட்டியிலிருந்து. HIV கிருமி எவ்வாறு பரவாது என்பதையும் இந்த கிருமி குணப்படுத்த முடியுமா என்பதை பற்றியும் இன்று பார்ப்போம். HIV தொற்று உள்ளவரிடமிருந்து பாலியல் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதால் பரவாது. ஊசிகளை செலுத்திக் கொள்ளும் பொழுது ஸ்டெரைலாக உள்ளதா என்பதை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்யும் பொழுது HIV பாதித்தவரின் இரத்தமா என்பதை பரிசோதனை செய்துள்ளதா என்பதை சோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். ஒரே இடத்தில் பணிபுரிவதாலோ, உணவுகளை பரிமாறிக்கொள்வதாலோ, துணிகளை பயன்படுத்துவதாலோ HIV கிருமி நமக்கு இல்லாதவர்களுக்கு வர வாய்ப்புகள் இல்லை. HIV பாதித்தவரை கடித்த கொசுவோ, பூச்சி, விலங்குகள், நாய் போன்றவை நம்மை கடித்தால் அதன் மூலமாக, விலங்குகள் மூலமாக, பூச்சிகள் மூலமாக நமக்கு பரவுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எந்த ஒரு வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கை எல்லாம் 121 டிகிரி வெப்பநிலையில்தான் முழுமையாக கொல்லக்கூடிய தன்மை உடையது. எனவே அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஷேவிங் மிஷின், ரேஷர், பிளேடு, பச்சை குத்து பயன்படுத்தும் கருவி, காது குத்தும் ஊசி தூய்மையாக உள்ளதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மேல் காண்டம், ஃபீமேல் காண்டம் என்று உள்ளது. இதை பயன்படுத்துவதால் HIV மட்டுமல்ல, STD நோயிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். ஸ்பௌஸ் மற்றும் பார்ட்னர் பற்றிய ஹிஸ்டரியை அவ்வப்போது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நமது உடலில் செலுத்திக் கொள்ளுகின்ற எந்த ஒரு கூர்மையான பொருளும் தூய்மையாக உள்ளதா, ஸ்டெரைலாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். HIV கிருமியை குணப்படுத்த முடியுமா என்றால் குணப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியும், கட்டுக்குள் வைக்க முடியும். BP, sugar போன்றவற்றிற்கு கட்டுக்குள் வைத்திருப்பதற்கு மட்டும் மருந்து மாத்திரைகள் உள்ளனவோ, அதே போல தான் HIV வைரஸுக்கும் கட்டுக்குள் வைத்திருக்க ART என்கின்ற கூட்டு மருத்துவ சிகிச்சை உள்ளது. ஆனால் ஒரு தாயிடமிருந்து சிசுவுக்கு HIV பரவுவதை தடுக்கும் மருந்து மாத்திரைகள் உள்ளது. இது 80 விழுக்காடுகள் மட்டுமே குணப்படுத்த முடியும். HIV நோயால் பாதித்தவர்கள் அதிகமாக நியூட்ரிஷன், புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உணவுகளை அன்றாடம் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ART என்கின்ற ஆன்டி ரெட்ரோ தெரப்பி கூட்டு மருத்துவ சிகிச்சையில் தருகின்ற மருந்து மாத்திரைகள் HIV அதிகமாகாமல், மல்டிப்ளிகேஷன் ஆகாமல், பெருகாமல் இருப்பதற்கான மருந்துகள் வழங்கப்படுகிறது. இந்த மருந்துகளை வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கொள்வதால் வைரஸ் மல்டிப்ளிகேஷன் ஆவதை தடுக்க முடியும். ஆகவே ஆப்பர்ச்சுனிட்டிக் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்க முடியும், பாதுகாத்து கொள்ள முடியும். அரசு மருத்துவமனை, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள லிங்க் ART centre, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இயங்கக்கூடிய ART பிரிவில் இந்த HIVக்கான கூட்டு மருந்து சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு மட்டுமே நண்பர்களே. யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் பார்ப்போம்.